வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. MITHRA TV Varahi ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற விஷயம் ராகு கேது பெயர்ச்சி 2025-27 வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி மாலை சுமார் 5 மணிக்கு rahu ketu பெயர்ச்சி அடைகிறார்கள். 4:30 மணிலிருந்து ஒரு 5:15க்குள்ள தோராயமான ஒரு டைமா இருந்தாலும் அந்த 5 மணி 5:10 அந்த டயத்துல அந்த rahu ketu பயிற்சி அடைகிறாங்க. அந்த மாலை வேளையில கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல இந்த பயிற்சி நடக்குது. அப்ப இந்த rahu ketu பயிற்சி ஒரு மனிதனுக்கு வாழ்வியலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். 12 ராசிகளுக்கும் விரிவா பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி கோச்சாரத்துல வர்ற rahu ketu ஒரு மனிதனினுடைய வாழ்வில் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கறது ஒரு சின்ன ஒரு இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். பொதுவா ராகு வந்து இப்ப மீனத்துல போயிட்டு இருக்காரு, கேது கன்னியில போயிட்டு இருக்காரு. இவங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்னா எப்பவுமே எதிர் பயணமா இருக்கும். அதாவது ஆன்டி கிளாக் வைஸ். எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸ் சுத்திட்டு வரும் ரைட்ல. ராகுவும் கேது மட்டும் ஆன்டி கிளாக்ல போவாங்க. ஆன்டி கிளாக்னா லெப்ட்ல இப்படி சுத்திட்டு வருவாங்க. அப்ப ஆன்டி கிளாக்ல போற ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்துடுறாரு மே 18. கன்னி ராசியில இருக்கிற கேது சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. இந்த ராகுவும் கேதுவும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் 1.5 வருடம் 18 மாத காலங்கள் அங்க இருக்க போறாங்க. அப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் அவங்க என்னென்ன செய்வாங்க, என்ன மாதிரியான சம்பவங்கள் விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம முழுமையா பார்க்க போறோம். இதுல நம்ம சொல்ற பலன்கள் ஒரு 70-80% நிச்சயமாக அது உங்களுக்கு ஒத்துப்போகும். மீதி 20-30% உங்க சுய ஜாதகத்துல நடக்கிற தசா புத்திகள்னு ஒண்ணு இருக்கும். அந்த தசா புத்திகளின் அடிப்படையில தான் உங்களுக்கு அந்த பலன்கள் நல்லதாகவோ கெட்டதாகவோ கண்டிப்பா மாறுபடும். ஆனா பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் மேக்சிமம் 70-80% பொருந்தியே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்ப இந்த rahu ketu பயிற்சி பத்தி பேசிட்டோம். உடனே சரி நம்ம ஜாதகத்துக்கு இந்த rahu ketu என்ன செய்யுதுன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கால் பண்ணி பேசுவீங்க. என்னுடைய அன்பு வேண்டுகோள் இந்த நேரத்துல உங்களை மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஜோதிடத்துல நல்ல கிளைண்ட்டுகளுக்கு ஏதாவது நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்குங்க. ஆனா எல்லாருக்கும் பார்க்க முடியுமா அப்படின்னா என்னால பார்க்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, எல்லா அன்பர்களும் ஏதாவது ஒரு ரூபத்துல ஜோதிலிங்கம் சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிற இந்த எண்ணத்துல கூப்பிடுறீங்க. நீங்க நிறைய பேர் கூப்பிடுறீங்க, ஆனா நான் பார்க்கறது ஒரு ஆள் தான். இதை வந்து வேற ஆள் வச்சு பார்க்க முடியாது. அப்போ டெய்லியும் என்னுடைய வேலைப்பளு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ பேர் கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் வாட்ஸ்அப் ரிப்ளை லேட் ஆகுது, இல்லை கூப்பிட்டு பேசினா அட்டன் பண்ணல, இந்த மாதிரி சூழல்களெல்லாம் இருக்கதான் செய்யுது. காரணம் என்னன்னா எல்லாரோட ஃபோனையும் எடுக்க முடியாத சூழல். என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்னன்னா, ரொம்ப எமர்ஜென்சி நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வீட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், அல்லது உங்களுடைய உறவுகள்ல யாராவது ஜோதிடர்கள், அல்லது உங்க குடும்ப ஜோதிடர்கள், அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் ஜோதிடர்களா இருந்தா, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களா இருந்தா அங்கேயும் போய் நீங்க பார்த்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கண்டிப்பா தெரிஞ்சுக்குங்க. இது வந்து நான் உங்களை கூப்பிட்டு ஜாதகம் பார்த்து இந்த கிளைண்ட்டை நான் பிடிக்கணுங்கிறதுக்காக பேசுறது அல்ல. பொதுவா என்னோட சேனல்ல நான் பேசுற கருத்துக்கள் மக்களை சென்றடைய மட்டுமே உண்மையிலும் உண்மையாக நான் பேசுகிறேன். இதை நான் பேசுனா எனக்கு கிளைண்ட் வரும் அப்படின்னா இல்லை, ஏன்னா நிறைய இருக்காங்க ஆல்ரெடி கிளைண்ட். கடவுள் புண்ணியத்துல அதுல எந்த குறையும் இல்லைங்க. ஆனால் நீங்க எல்லாரும் பார்க்கணும்னு விருப்பப்படுவீங்க இல்லையா, அதை என்னால செஞ்சு கொடுக்க முடியலையேங்கிற வருத்தத்தை எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னா, நிறைய கால்ஸ், நிறைய வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ண முடியலைங்க. ரொம்ப கஷ்டமா சிரமமாகவும் இருக்கு. அதான் நான் சொன்னேன், நீங்க 1000 பேர் கூப்பிடுறீங்க, ஆனா ஜாதகம்னு நான் பார்த்தா நான் ஒரு ஆள் சிங்கிள் மேன் நான் தான் பார்த்தாகணும், வேற வழி இல்லை. இந்த ஒரு ஆள் அந்த ஜாதகத்தை நிறைய அப்பாயின்மெண்ட் எடுத்து வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? கூப்பிட முடியாது, கூப்பிட்டு சொல்லவும் முடியாது. அதனால காலதாமதம் என்பது மறுக்கவே முடியாதுங்கிறத இந்த நேரத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். அப்படி பார்க்கணும்னு விருப்பப்பட்ட கண்டிப்பா லாங் டைம் ஆகும், லேட் ஆகுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அது வரைக்கும் ஒரு அவசரத்துக்காக வெயிட் பண்ணாம வெளியில எங்காவது சான்ஸ் இருந்தா கண்டிப்பா பார்த்துக்குங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோளா இங்க நான் பதிவு பண்ண விரும்புறேன். சரிங்களா? அப்படிப்பட்ட நிழல் கிரகங்களான ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ மேச ராசியிலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசி என்பர்களும் இந்த rahu ketu பயிற்சிக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஒன்று சனி பெயர்ச்சி, அது 2.5 வருஷம் ஒரு கட்டத்துல இருக்கும், ஒரு ராசி கட்டத்துல 2.5 வருஷம் கழிச்சு தான் நகரும். rahu ketu 1.5 ஆண்டு காலம், 18 மாதம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும், அதுக்கப்புறம் தான் நகரும். குரு பயிற்சி ஒரு வருடம் 12 மாதம் இருக்கும். அப்படிப்பட்ட பயிற்சிகளை தான் மக்கள் ரொம்ப விரும்புறாங்க. இந்த சனி பயிற்சி வந்து நமக்கு ஏதாவது நோய் வந்துருமா, அவமானம் வந்துருமா, கடன் வந்துருமா, நெருக்கடி வந்துருமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் பாக்குறாங்க சனி பயிற்சியில. குரு பயிற்சியில இந்த தடவையாவது குரு பயிற்சியில நான் கல்யாணம் ஆயிருமா, குழந்தை கிடைச்சிருமா, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவேனா, வீடு வாங்குவேனா, சொத்துக்கள் அமையுமா, அல்லது தொழில் செய்ய முடியுமா, இப்படி ஒரு சுபகாரியத்துக்காக அது கேட்பாங்க. ஆனா இந்த rahu ketu பெயர்ச்சி இந்த ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி கொடுக்கும். இருக்கிறத இல்லாததாக செய்யும், இல்லாததை கொடுத்துட்டு போயிடும். சார் எனக்கு குழந்தையே இல்லை சார், இந்த தடவையாவது ட்ரீட்மெண்ட்ல குழந்தை கிடைக்குமானா rahu ketu பயிற்சியில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அது எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம விவரமாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பேச போறோம். அப்ப rahu ketu அப்படிங்கிறது கிரக பயிற்சிகள்ல ரொம்ப முக்கியமான பயிற்சியா பார்க்கப்படுது. அந்த பயிற்சியை நம்ம 12 ராசிகளுக்கும் தொடர்ந்து பார்ப்போம். சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள், வழிபாடுகளை நான் கொடுக்குறேன், அதையும் நீங்க பண்ணலாம். உங்களுக்கு ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 8 பரிகாரம் 10 பரிகாரம் வரலாம். அதாவது வழிபாடுகளை நான் சொல்றேன். இதுல ஏதாவது முக்கியமான 1-2 நான் கொடுப்பேன். நீங்க அதை வந்து வாய்ப்பு பயன்படுத்தி நீங்க ஒரு பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோள். நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். 12 ராசிகளை பற்றிய விரிவான பலன்களை நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிற rahu ketu பயிற்சியில மிதுனம் ராசிக்காக நம்ம பார்க்க இருக்கிறோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலம் மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த ராகு 9ஆம் இடத்துக்கு போறார். 4ஆம் இடத்துல இருந்த ketu 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. எப்பவுமே 3ஆம் இடத்துல ketu வர்றதுங்கிறது உபஜயஸ்தானம், 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். இது ரெண்டுமே ரொம்ப பிரமாதமான ஒரு இடம். மிதுனம் வந்து மிரட்சி, மிரண்டு, வெற்றி, வளர்ச்சி, அப்படி ஒரு தூக்கு தூக்கு பட்டை கிளப்பும். ஒன்றும் பயப்படவே பயப்படாதீங்க. சார் ஜென்ம குரு வருது சார் மிதுனத்துக்கு, 10ஆம் இடத்துக்கு சனி வர்றது சார், இதெல்லாம் பிரச்சனையா? ஜென்ம குரு ஒரு அலைச்சலை கொடுக்கும், அது வேற டாபிக். ஆனா அதுலயும் இந்த கேதுவும் ராகுவும் உங்களுக்கு என்ன செய்ய காத்திருக்காங்க? முதல்ல உங்க முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். நீங்க தொட்டது பூரா துலங்கும். நீங்க என்ன கேட்கறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கான பாசிட்டிவிட்டி அடுத்த மூமெண்ட் சூப்பரா இருக்கும். இடமாற்றம் நல்லா இருக்கும், கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும், வெற்றி சூப்பரா இருக்கும், புகழ் நல்லா இருக்கும், கீர்த்தி கிடைக்கும், பெருமை கிடைக்கும், உங்களோட கம்யூனிகேஷனுக்கு ஒரு பவர் கிடைக்கும். இது எல்லாமே உண்டு. 9ல இருக்கிற ketu என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களை வெளிநாடு பயணிக்க வைப்பார், அல்லது தூர தேசங்களுக்கு பயணிக்க வைப்பார், அல்லது வேற மொழி பேசுற இடங்களுக்கு பயணிக்க வைப்பார். ராகுவோட வேலை இது. 9ல இருக்கிற ராகு உங்க தந்தையாருக்கு உடம்புக்கு சரியில்லாம இருந்தா இப்ப குணப்படுத்தி விட்டுருவாரு. நல்லாதான் இருக்காரு சார்னா டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்து இருக்கணும். அந்த ராகு உங்களை கொஞ்சம் டென்ஷன் படுத்தியும் பார்ப்பார். அலைச்சல் அதிகமா இருக்கும். அப்ப நம்ம ஒரு பிஸியா இருக்கிறோம், ஒரு நல்ல லெவலுக்கு போகணும்னா அலைச்சல் இருக்குதானங்க செய்யும். அப்ப அலைஞ்சாதான் வெற்றி, அலைஞ்சாதான் காசு அப்படின்னா அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை.
அந்த ராகு நேரம் எங்க பார்ப்பார்? லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு, ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. இப்ப பார்ட்னர்னால மனைவினால லாபம், மன அமைதி கிடைக்கும். பார்ட்னருக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தா, பிரச்சனை இருந்தா சரியாகும். இரண்டாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு இருந்தா அது ரெடியாகும். ரெண்டாவது குழந்தை எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா அது கிடைக்கும். இரண்டாவது குழந்தை வெளிநாடு போவாரானா போவார். நீங்களோ உங்க குழந்தைகளோ வெளிநாட்டு பயணமோ ஒரு புனித யாத்திரையோ ஒரு டூர், வெளிநாட்டு டூர் போறதுன்னா போக வைக்கும். சொத்துக்கள்ல ஒரு சொத்தை வித்து இன்னொரு சொத்து வாங்கலாமா, அந்த விரயத்தை சரி பண்ணிக்கலாமா அப்படின்னா அது நடக்கும். ஒரு சொத்தில் இருக்கிற வில்லங்கம், வழக்கு, நெருக்கடிகள், போராட்டம் எல்லாம் எங்களுக்கு சரியாயிருமா, வழக்குகள் தீர்வுக்கு வருமா, கடனை அடைச்சு நான் ரெடி ஆயிருவேனா ஆவீங்க. சரியாகிறதுக்கு காலம். இப்ப நான் பேசுறது உங்களுக்கு 70ல இருந்து 80% கண்டிப்பா பொருந்தி வரும். இது சுயஜாதகத்தை பொறுத்து ஒரு 20-25% கண்டிப்பா மாறும். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு தசாபுத்தி நடந்துட்டு இருக்கலாம், வேற கிரகங்கள் மேல அந்த rahu ketu பயணிக்கலாம். அப்ப என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப உங்களை பாருங்க, பிளட் டெஸ்ட் எடுக்க வைக்கும், வயிறு ரோகம் வரும், காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரலாம், கால் வலி வரலாம், பால்பட்டேசன் சொல்லக்கூடிய இருதய படபடப்பு வரலாம். பெண்களா இருந்தா சரி நம்ம போய் ஒரு தைராய்டு செக் பண்ணலாமா, நம்ம மருத்துவரை போய் அணுகலாமா, மருத்துவ ஆலோசனை வாங்கலாமான்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம். இதெல்லாம் இப்போ உங்களுக்கு வரும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பூர்வீக சொத்துக்கள் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து சரியாகும். குலதெய்வ கோயிலுக்கே நாங்க போக முடியல சார் அப்படின்னா உங்களை இப்ப கரெக்டா போக வச்சிருவோம். உங்க குழந்தைகளை நான் இடம் மாத்தலாம்னு நினைக்கிறேன் சார்னு உங்க மைண்ட்ல நீங்க இருந்ததுன்னா அது சரியாயிடும். நல்ல இடமா கிடைச்சு ஒரு மாற்றம் வரும். பூர்வீகத்தை சரி பண்ணி மாத்தி போய் அந்த சொத்துக்கள் வில்லங்கம் இல்லாம நான் பண்ணிக்கலாமா சார்னா அது நல்ல காலம், இப்ப பண்ணலாம். உங்களுக்கு பெயரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதுல ஏதாவது ஃபால்ட்டா இருந்ததுன்னா அதெல்லாம் இப்ப சரியாகக்கூடிய காலமா காணப்படுது. மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கு. சார் நான் என்ன சார் வழிபாடு பண்ணலாம், என்ன பண்ணலாம்? ஆஞ்சநேயருக்கு நீங்க வெத்தலை மாலை போட்டுக்கிட்டே வரலாம், ரொம்ப விசேஷமா வேலை செய்யும். ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடலாம். அதே போல பாம்பு மேல் படுத்திருக்கும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும், ரொம்ப நல்லா இருக்கும். பிள்ளையார்பட்டி போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா வேலை செய்யும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் மிதுன ராசி அன்பர்கள் நீங்க வழிபாடா எடுத்துக்கக்கூடிய முறைகளா நீங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப டாப்பா இருக்குங்க, உங்களுக்கு நல்ல வேலை செய்யுங்க. அதே போல அரசியல் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பெயர், புகழ், கௌரவம், முன்னேற்றம், பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, முன்னேற்றம் இதையும் கொடுக்கும். சார் நான் நிறைய காலம் வெளிநாடு போகணும்னு வெயிட் பண்ணி பண்ணி ரொம்ப வீணா போயிடுச்சு சார் காலமே, இப்போ எனக்கு அதெல்லாம் சரியாயிருமா சார்னா 100% சரியாகும். ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணிப்பீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்திக்கிட்டே இருக்குங்க. நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து ஒரு மனநிறைவான வாழ்க்கை வாழ்றதுக்கு அது உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னா அது மிக இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல உங்களுக்கு இடமாற்றம் பண்ணலாமா, வேலை மாற்றம் பண்ணிக்கலாமா, மனைவி பேர்ல ஏதாவது தொழில் செய்யலாமா, பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழில் செய்யலாமா, பார்ட்னர் நாங்க 4 பேர் ஃபேமிலிட்டு இருக்கிறோம், அது பர்சன்டேஜ் எல்லாம் இப்ப மாத்தலான் இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் இப்ப உங்களுக்கு கொடுக்கும்.
ஒரு இடம், நிலம், வீடு ஒன்றை வித்து ஒண்ணு வாங்குறது, வாடகை வருமானம் பண்றது, மனைவி பேர்ல இருக்கிற இடத்த வித்து ஒரு புது இடம் வாங்குறது, ஜாயிண்ட் பத்திரம், கூட்டு பத்திரமா இருந்தா அதை சரி பண்றது, இந்த வேலைகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் நான் பார்க்கிறேன், நல்ல காலமாகத்தான் அதை பார்க்கிறோம். அதே போல அரசு வேலைகளுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், இப்போ இந்த காலம் எனக்கு சாதகமா இருக்குன்னா 100% சாதகமா இருக்கும். அரசு பணிகள்ல நீங்க போகலாம். அந்த வேலைகளுக்கு முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல யோக பலன்கள் சூப்பரா கிடைக்கும். அப்படின்னா அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு மிதுனத்துக்கு ஒரு யோகம், ஒரு பலம் இருக்கு, பயன்படுத்தி ஜெயிச்சுக்குங்க. இதுல என்னோட ரிக்வஸ்டா நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. நீங்க நிறைய பேர் கூப்பிடுறீங்கன்னா நான் பார்க்கறது ஒரு ஆள் தான் அப்படிங்கிறத நீங்க நினைச்சுக்கங்க. என்னால கண்டிப்பா உங்களை எல்லாத்துக்கும் பார்க்கணும்னு ஆசை இருந்தாலும் பார்க்க முடியாத சூழல், ரொம்ப எமர்ஜென்சியா இருந்தா நீங்க எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தெரிந்த இடத்தில் குடும்ப ஜோதிடரிடம், நண்பர்களோ யாராவது ஜோதிடர்களா இருந்தா தெரிந்த இடத்துல போய் நீங்க கண்டிப்பா பார்த்து உங்க பலன்களை கேட்டுட்டு ஒரு நல்ல முடிவு எடுங்க. அதனால எல்லாம் எந்த தப்பு இல்லை. அப்படி அதையும் தாண்டி இல்லை சார் நான் உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா காலதாமதமாகும், லேட் ஆகும், வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நான் உடனே பார்க்கணும் சார், நான் எனக்கு உடனே ஏதாவது பண்ணி கொடுங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு முன்னாடி பதிவு பண்ணி புக் பண்ணி வச்சு வெயிட் பண்றவங்க நிறைய இருக்காங்க. எல்லாருமே ஒவ்வொரு அவசரத்துல தான் புக் பண்ணி வச்சிருக்காங்க. நான் அவங்களுக்கும் சர்வீஸ் பண்ணணும், அந்த விஷயங்களையெல்லாம் நானும் பார்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்க ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க.